ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம். அனைவருக்கும் அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக, பாசறை முரசு தொலைக்காட்சியின் சார்பாகவும், அபயம் என வழங்கும் பாசறையின் தலைமை நிலைய நிர்வாகிகள் சார்பாகவும், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை நமது அமைப்பின் சார்பாக தெரிவிக்கிறோம். இந்த நேரத்தில் இயக்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பி எஸ் அன்புதாசன் அவர்கள் வந்திருக்காங்க. மரியாதைக்குரிய மாநில துணை பொதுச் செயலாளர் எத்திராஜன் சார் வந்திருக்காங்க. சகோதரர் தம்பியா வாங்க கௌதமன். ஜெய். எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆ கார்த்தி வந்து ஆ வாங்க கார்த்தி.
ஆ.
ஜெய்பீம் கார்த்தி, ஜெய்பீம். வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? மாநில தலைமை நிலைய செயலாளர் தம்பி கார்த்தி அவர்கள் வந்திருக்கிறாங்க. நம்ம எல்லாருடைய சார்பாகவும் உலக மக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக
ரொம்ப சிறப்பா இருக்கணும். அனைவருக்கும் நல்ல ஆண்டாக இது அமைய வேண்டும் என்று பகவான் புத்தர் அவர்களுடைய அதிர்வலைகள் வாயிலாகவும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அதிர்வலைகளாகவும் அனைவருக்கும் எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் பீம்,
ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய்
ஆங்கில
ஜெய் புத்தம்.
பீம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எல்லோரும் நல்ல ஆரோக்கியமாகவும் எல்லா வளங்களையும் பெற்று நமது உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் இன்புற வேண்டும் என்று இந்த நேரத்திலே அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூப்பர்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.